பல நேரங்களில் கலகக்குரலாக மட்டுமே தான் பெரியாரினுடைய வெளிப்பாடுகள் இருந்து வருகிறதை நான் வாசித்து உணர்கிறேன். ஒரு விஷயம் எனக்கு புரிகிறது, தந்தை பெரியார் அவர்கள் இல்லை என்றால் இந்த தமிழகத்துக்கு தந்தை பெரியார் என்கின்ற அந்த ஒற்றை மனிதன், ஒற்றை சிந்தனை இல்லை என்றால் நான் ரொம்ப சுயநலமாக யோசிக்கிறேன், பர்வீன் சுல்தானா என்கின்ற இந்த பெண் படித்து உங்கள் முன்னால் வந்து நின்று பேச முடியாது. இதுதான் வரலாறு, இதை நாம் எங்கேயும் சொல்லலாம். அந்த மனிதனுடைய சிந்தனை தான் ஒரு விடுதலையை, ஒரு விடுதலை உணர்வை, ஒரு சிந்தனையை இந்த மண்ணிலே தூவியது. ஆனால் அவருடைய சிந்தனைக்கு எதிராக அத்தனை சனாதன போக்குகளும் கட்டமைக்கக்கூடிய விபத்தான ஆபத்தான சூழ்நிலையை நோக்கி நம்முடைய மண் நகர்ந்து கொண்டிருக்கிறது. அவள் ஆணூர் வாயி. ஆனா அந்த கான்செப்டை நம்ம பேச முடியாது இந்த சமூகத்துல. பேசினாலே எதிர்க்கிறோம், பேசவே கூடாது என்று சொல்லுகிறார்கள். நான் ஒன்று சொல்லுகிறேன், இன்னைக்கு ரெக்கார்ட் ஆகுது, எல்லாரும் இருக்கிறீங்க, கருத்து சுதந்திரம் இருக்கிற நாடு, சுயமரியாதைக்கான விஷயங்கள் 50 ஆண்டுகளுக்கு முன்னாக இந்த தேசத்தில் விதைக்கப்பட்டது. தந்தை பெரியார் பிறந்த மண்ணிலே பிறந்திருக்கிறோம் என்பதற்காக நான் கேட்கிறேன். ஒரு ஆண் வந்து சொல்றாங்க, தாலி கட்டிக்கலாமா கட்டிக்க கூடாதா அப்படின்னு கேட்கறதுக்கு நீ யார்? அப்படி நீ கேட்டா நான் வந்து இன்னைக்கு பட்டாசு தான் போட்டேன், இதையே நீ அப்படியே கேட்டுட்டே இருந்தா நான் வெடிகுண்டு வீசுவேன் என்று அவன் பேசுகிறான். அவன் பேசுறது இல்லைங்க எனக்கு பிரச்சனை. அவன் பேசுவதை ரொம்ப பெரிய VIP மாதிரி ஒரு பத்திரிகை படம் எடுத்து போடுறது. அந்த பத்திரிகை இன்றைக்கு நீங்கள் படித்திருப்பீர்கள். அந்த பத்திரிகையில அவன் சொல்றாங்க, நான் எல்லோருக்கும் அறிமுகமாக வேண்டும் என்றுதான் வீசினேன், ஒரே நாளில் அது நடந்து விட்டது என்று சொல்லுகிறான். லட்சக்கணக்கிலே விற்கக்கூடிய அந்த பத்திரிகை அவனுடைய படத்தை அப்படி போட்டிருக்கு கம்பீரமா. நாம் எதிர்க்க துணியானவர்கள். ஏங்க, நம்ம எதிர்க்க தெரிஞ்சா நான் ஒண்ணு சொல்றேன், பெண்ணுக்கான விடுதலை மட்டும் இதுல அடக்கம் இல்லை. நமக்கான அடிப்படையில் மானம் இழந்து இருக்கிறோம். அதை நம்ம மீட்டெடுத்தாலே பொம்பளை விடுதலை வந்து சேரும். அடிப்படையில் சில சில மானம் இல்லை நமக்கு. நான் ஒண்ணு கேட்கிறேன், ஏன் தமிழ்நாட்டில் போடுறோம்னா, தமிழ்நாட்டில் நான் சொல்லுகிறேன், இரண்டு பேரால் தான் இந்த சிக்கலை. ஒன்று படித்தவர்கள், இன்னொன்று படிக்காதவர்கள். படித்தவர்கள் அலட்சியமாக இருக்கிறோம், படிக்காதவர்கள் அறியாமல் இருக்கிறார்கள். இவர்களுடைய அலட்சியமும் இவர்களுடைய அறியாமையும் அவர்களை நம்மை அதிகாரம் செய்ய வைக்கிறது. சில விஷயங்களை கேள்வி கேட்க வேண்டும். எங்கே கேட்கிறோம் நாம்? ஐயா ஒரு கேள்வி கேட்டார்ல, எல்லாரும் கை தட்டீங்க. எந்த ஹோட்டலுக்கு போனாலும் ஆம்பளை தானே சமைக்கிறான். ஏன் வீட்டுல சமைக்கிறது இல்லை தெரியுமா? சொல்லுங்க பாப்பா, ஏன் சமைக்கிறது இல்லை? பொம்பளை இருக்கான்றதுனால இல்லைங்க, சம்பளம் கொடுத்து பாருங்க சமைப்பாரு.
அங்க சமைச்ச காசு. இந்த மகளிர் தினத்துக்கே ஒரு பேர் இருக்கு, உழைக்கும் பெண்கள் தினம். அப்படி ஒரு ஜாதியே கிடையாது நம்ம நாட்டுல. பொம்பளைனால உழைக்கிற ஜாதி தான், உழைக்காத ஜாதி பொம்பளை யாரும் இருக்காளா? சம்பாதிக்கிற ஜாதி, சம்பாதிக்காத ஜாதி, உழைச்சி சம்பாதிக்கிற ஜாதி, உழைச்சி சம்பாதிக்காத ஜாதி, அவ்வளவுதான். யோசிச்சு பார்த்தால் வார்த்தைகளில் வன்முறை நிகழ்த்துகிறோம். பல நேரங்களில் நாம் விடுதலை பெறாமல் இருப்பதற்கான அடிப்படை நமக்கான புரிதலில் சில மாற்றங்கள் வரலாம். ரொம்ப ஆழமா இன்னொரு ஒரு செய்தி சொல்றேன். சில பேர் அதை வேறு விதமாக பேசலாம். எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. என்னுடைய இன்டென்ஷன், என்னுடைய நோக்கம் வேறு. உடல் இருக்குல்ல, பெண்ணினுடைய உடல், அது ஒரு ஆயுதம். அது ஆயுதமாக தான் பயன்படுத்தணும் பெண். பல நேரங்களில் புத்திக்குள்ள எதை போட்டு வச்சிருக்காங்கன்னா, இது யாருக்கோ ஒருவனுக்காக வளர்க்கப்படுகிறது. ஒரு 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 குடும்பத்துல, ஒரு தலித் வீட்டு திருமணத்துல நெய் சமைச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஆதிக்க சமுதாயம் உள்ள நுழைஞ்சி அத்தனை பாத்திரத்தை அடிச்சு உடைச்சி அந்த கல்யாணத்தை நிறுத்தி இருக்குங்க வடநாட்டுல. ஏன்னா நெய் அவன் சாப்பிடறான். மாடு இருக்குல்ல, மாட்டுல அவன் பால் வெண்ணெய் நெய் அவன் சாப்பிடுவான். நமக்கு தோல், நரம்பு, ரத்தம், சதை. இப்ப அதையும் சாப்பிடுவாங்க. எதுக்குன்னு தெரியல, என்ன விஷயம்னு தெரியல. நன்றி உணர்வு இல்லாதவர்களாம் நாம். உண்மை தெரியுமா? நான் தமிழ் இலக்கியம் படித்தவள். தமிழ்நாட்டினுடைய சொத்து என்ன தெரியுமா? மாடுனா சொத்து, செல்வம். மாடு நமக்கு எருமை தாங்க, எருமை தான் நமக்கு சொத்து. மேதி, மேதி தான் நமக்கு சொத்து. ஆணிரைகள், ஆணிரைகள்ல முக்கியமா இருக்கிறது மேதிகள். மேதினா எருமை. எப்போ இந்த ஆரிய கலாச்சாரம் உள்ள வந்ததோ, சிவப்பு தோலை வச்சுக்கிட்டு வந்ததோ, அப்பவே முடிஞ்சு போச்சு நம்ம கதை. எருமை, எருமை என்ன பண்ணுச்சு? நீ மாடு மட்டும் சாப்பிடக்கூடாதுங்கிறத, அப்ப எருமையும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுது. எருமை சாப்பிட்டுக்கோ, மாட்டை சாப்பிடாதுங்கிறான். என்ன விஷயம்? நாம் சில விஷயங்களை ஏன்னு கேட்கறது இல்லை. இந்த பிளாக் அண்ட் ஒயிட் கலர் பெண்களே புரிந்து கொள்ளுங்கள். அழகா சொன்னார் ஐயா, கருப்பு வெள்ளையா இருக்கிறீங்கன்னா உழைக்காம இருக்கிறீங்க அர்த்தம்னு சொன்னார். சூப்பர். ஒரு 4 நாள் வெயில ஏறி இறங்கணும்னா கருப்பாயிடும்.
இந்த கருப்பு வெள்ளை அப்படிங்கிற கான்செப்ட் இருக்கு இல்லைங்க, மோசமான கான்செப்ட், மோசமான கருத்தாக்கம். இந்த கருத்தாக்கம் எங்கிருந்து வந்தது நமக்கு? மேலை நாட்டிலிருந்து வந்த கருத்தாக்கம் அது, ஆரியர்களிடமிருந்து வந்த கருத்தாக்கம் அது, ஜெர்மானியர்களிலிருந்து வந்த கருத்தாக்கம், பிரிட்டிஷாரிலிருந்து வந்த கருத்தாக்கம், மேற்கத்திய கலாச்சாரம் அது. எதுல வச்சிருக்க பாருங்க, இந்த கலாச்சாரத்தை மூளைச்சலவை செய்து நமக்குள் போட்டு வச்சிருக்கிறான். நம்ம எல்லாரும் அதுபடிதான் ஆடிக்கொண்டிருக்கிறோம். இந்த மத விடுதலை பெண்கள் என்று நான் சொல்லுவதற்கு தான் காரணம். அவன் எப்படி அந்த கலாச்சாரத்தை எப்படி பெனிட்ரேட் சொல்லுவாங்க ஆங்கிலத்துல, உள்ள நுழைச்சி வச்சிருக்கா பாருங்க. நமக்கு செஸ் ஆடுவீங்களா வீட்டுல? எத்தனை கலர் செஸ் போர்டுல? 2 கலர். என்னென்ன கலர்? Black and white. ஒரு ஐயா சொன்னாரு, போன வாட்டி கல்பனா இருந்தாங்க அந்த கூட்டத்துல நான் பேசும்போது, ஒயிட் அண்ட் பிளாக். நான் சொன்னேன், ஃபர்ஸ்ட் அது கருப்பு தான், பிளாக் அண்ட் ஒயிட் தான், ஒயிட் அண்ட் பிளாக் தான் கிடையாது. செஸ் போர்ட்ல போருங்க, போர் படை, 2 படை. ஃபர்ஸ்ட் ஸ்டெப் யாருக்கு தெரியுமா? ஏன் கேட்டதே கிடையாது நம்ம இது வரைக்கும். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வைக்கணும்னா நீ சேர் மாத்தி பெற்ற காயின் கலர் மாறாது. ஏன்னா அவன் ஆட்டம், அவன் வெள்ளை, நம்ம கருப்பு, அவன் நம்மளோட தான் ஆடுறான். அதனால அவன் தான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுப்பான். First move will be white. அவன் சொல்றான், நாமளும் வெக்கம் இல்லாம ஆடுறோம். நான் இன்னொரு ஒரு விளையாட்டு சொல்றேன், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த களத்தில் இருந்தால் கற்றுக்கொண்டது நான் மறுபடியும் இங்கே வந்து தூங்குகிறேன். கேரம் போர்டு ஆடுறோமா? எத்தனை கலர்? 3 கலர். என்னென்ன? ஃபர்ஸ்ட் ரெட் வந்துருச்சு, குட். கருப்புக்கு எத்தனை பாயிண்ட்? 1 பாயிண்ட். வெள்ளைக்கு ஏன் கேட்டதே இல்லைங்க. நம்ம ஆடிட்டே இருந்திருக்கோம், கேட்டதே இல்லை. பிளாக்கு 1 பாயிண்ட், ஏன்னா நம்ம கருப்பு, அவன் வெள்ளை, அதெல்லாம் அவனுக்கு 2 பாயிண்ட். எதுக்கு தெரியுமா? சிவப்புக்கு 5 பாயிண்ட், ஏன்னா அவன் ராணி சிவப்பு. நீங்க ஆட்டத்துல பாருங்க, சிவப்பு தனியாவே போகாது, ஃபாலோ போட தான் போகும். நான் சொல்றேன், நம்ம ஊர்ல ஆட்டம் கலர் மாத்து, இல்லைன்னா காயின்கான வேல்யூ மாத்து. கருப்பு காயினுக்கு, வெள்ளை காயினுக்கு சிவப்பு காயின் போடாது, போட்டா ஃபவுல்னு எல்லா காயினையும் மறுபடியும் டேபிள்ல கொண்டு வச்சு. நான் ஒண்ணு சொல்றேங்க, கருப்பு என்பது ஐயா சொன்னார், கருப்பு தாங்க அழகு. நமக்கு புரியும், புரிய மாட்டேங்குது. கருப்பு நம் தேசிய நிறம், கருப்பு கலகத்தின் குரல், கருப்பு புரட்சி நிறம். அதனால்தான் பெரியார் கருப்பு உடுத்திக் கொண்டிருந்தார். கருப்பு என்பதுதான் நம்முடைய அடையாளம். அதை அடிக்கிறவனை நம்ம என்ன செய்யலாம்? ஆனா ஒண்ணுமே செய்ய மாட்டேங்கிறோமே, அவன் பின்னால ஓடுறோம். நம்ம கருத்தாக்கங்களில் நாம் கொஞ்சம் ப்ரொடெஸ்ட், அப்படி ப்ரொடெஸ்ட் ஆகி நிக்கணும் வெளியில. அது இல்லாமல் எப்படி சுதந்திரம் சாத்தியமாகும்? வலிக்கோங்க. பெண்ணுக்கு சுதந்திரம்னு சொன்னா உங்க ஒவ்வொருத்தருக்கும் வலிக்கும். வலிக்க வலிக்க அது அவர்களுக்கு குடுக்கும். தந்தை பெரியார் சொன்னாரே, தந்தை பெரியார் சொன்னா தெருவுக்கு ஒரு கிச்சன் போதும் பாருங்க, செத்துற மாட்டோம், செத்துருவாங்க. ஏன்னா நாளைக்கு என்ன சமையல் அப்படின்னு படுற பாடு இருக்கு. கருத்துக்கள் மட்டும் ரொம்ப நல்லா போயிட்டு. அடிப்படையில் சில விடுதலைகள் பெற வேண்டும் என்றால் எங்கிருந்து தொடங்குவது? நம்மிலிருந்து தான் தொடங்குவது, என்னிலிருந்து தொடங்குவது. மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகுன்னு சொன்னாலே இல்லையா? அதை எப்படி எடுத்துக்கொண்டு செல்வது? ஒரு செய்தியை நான் சொல்லுகிறேன், ரொம்ப ஆழமான செய்தி, பெண்களுக்கான செய்தி. ஆண்களுக்கு கொஞ்சம் வலிக்கும், இருந்தாலும் பரவாயில்லை, நமக்கான செய்தி. பெண்ணுக்கு இந்த தேசத்தில் ஆடை மறுக்கப்பட்டது. 50-60 ஆண்டுகளுக்கு முன்னால் பெண்கள் மேலாடை அணிய முடியாது. பெண்கள் முழங்காலுக்கு மேல்தான் சேலை கட்ட வேண்டும். முழங்காலுக்கு கீழே சேலை இறங்கினால் இந்த ஆண் கருக்கு இருக்குல்ல, பண கருக்கு, அதை வச்சு அடிப்பாங்க. நீங்கள் வெற்று மார்பிலே அடித்துக் கொண்டு அழ வேண்டும். புருஷன் செத்துட்டான். மேலாடை அணிந்தால் மார்பகத்தை வெட்டுவதற்கு என்று ஒரு கூட்டம் இருந்தது. உங்களுக்கு தெரியாததா? திருவிதாங்கூரிலே ஒரு பெண் கச்சை அணிந்தால் என்பதற்காக அவருடைய மார்பை அறுத்தார்கள். அதற்கு எதிராக கிளம்பியதுதான் வைக்கம் போர். அதை முன்னின்று நடத்தியவர் தந்தை பெரியார். அவர் சொன்ன கருத்து என்ன தெரியுமா? மேற்சிலை இயக்கம் அதுதான் இல்லையா நமக்கு? மேற்சிலை இயக்கம் என்பதற்கான அடிப்படை என்ன? ஒண்ணு கிடையாது, சுயமரியாதை. இது என் உடல், நான் காட்ட மாட்டேன், நான் அணிந்து கொள்வேன், என்னுடைய உடலை நான் மறைத்துக் கொள்வேன், என் உடலை மறைத்துக் கொள்வதை என் சுயம், என் சுயமரியாதை, என் சுதந்திரம் என்று சொன்னது பெண் விடுதலையா? இந்த உடலை, இந்த ஆடையை நீ அவிழ்த்து உன் உடலை காட்டிக் கொண்டிருக்க வேண்டும், கவர்ச்சியாக ஆடை அணிய வேண்டும் என்று சொன்னது பெண் சுதந்திரம். எல்லாரும் அந்த விஷயங்களோ பெண்ணை சந்தோஷிக்க முடியாது. எப்பொழுது ஒரு பெண்ணுக்கான சுயமரியாதை அவளுக்கு கிடைக்கிறதோ அப்பொழுதுதான் அவள் சந்தோஷிக்க முடியும். அந்த சுயமரியாதை அவளுக்கு தருகிறோமா? அவளுடைய இருப்பிற்கான மரியாதை தருகிறோமா? அவளுடைய இருப்பிற்கான மரியாதை எங்கே வருகிறதோ அங்கதாங்க. நான் ஒரு கல்லூரிக்கு போறேன், இந்த பெண்ணுக்கு எதிரான சிந்தனை அறியாதவர்களிடத்தில் படிக்காதவர்களிடத்தில் இருக்குன்னு மட்டும் நினைச்சுக்கிறாரு. அது ரொம்ப குறையோடி போயிருக்கிறது. எங்கன்னா எல்லாம் படிச்சிருக்காங்க பாருங்க, அவங்கதான்.
ஒரு காலேஜுக்கு பேச போறேன். அன்னைக்கு நான் போய் சொன்னேன், ஐயா நான் மரியாதை குறைவா பேச மாட்டேன், யாரையும் எதிர்த்து பேசுவேன், மரியாதை குறைவா இருக்காது, கருத்தியல் ரீதியா ரொம்ப வன்மமா எதிர்த்துருவேன், ஆனா மரியாதை குறைவா இருக்காது. ஆனா அன்னைக்கு என்னமோ எனக்கு தோணுச்சு. அவர் சொன்ன, ஐயா நீங்க கில்லி படம் பார்த்துருக்கீங்களா? அவர் மிரண்டார் முதல்ல, என்ன அகாடமிக் இல்லாம பேசுறாங்களே. அதுல பிரகாஷ் ராஜ்னு சொல்லிட்டு ஒரு நடிகர் வந்து அடிக்கடி ஒரு டைலாக் சொல்லிட்டே இருப்பாரு. அதெல்லாம் நீ ஏன் சொல்ற, அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது, அதெல்லாம் நீ சொல்லவே கூடாது. அதே வார்த்தையை தான் சொல்றியா, நாங்கெல்லாம் அழகா இருக்கோம்னு நீங்க சொல்லவே கூடாது, சொல்லவே கூடாது. ஏ பெண்ணே, நீ அழகா இருக்கிறாய் என்று சொல்லக்கூடிய சுதந்திரத்தை வேறு எந்த ஆண்மகனுக்கும் தந்து விடாதே. அது உன் சுயமரியாதைக்குரிய விஷயம், உன் சுயமரியாதைக்குரிய விஷயம் அது. இந்த அழகாக இருக்கிறாய் என்கின்ற கருத்து சொல்வதற்கான பின் அரசியல் என்ன தெரியுமா? இன்னைக்கு நாம் சொல்கிறோம், மனதளவில் எதிர்க்கின்றானா. எதிர்க்கிறதுனா என்னங்க? மனப்பாடம் செய்த குழந்தைகள் பேசுகின்றன. நான் அந்த குழந்தைகள் பேசுவதை கேட்டேன். உன் சுயத்தில் அந்த கருத்துக்களை உள்வாங்கிக் கொள். உள்வாங்கிக் கொண்டு அந்த கருத்துக்களை பேசுகின்ற பொழுது தடுமாற்றம் வராது. இந்த சிந்தனை தெளிவுதான் பெரியார். பெரியார் ஒண்ணும் இல்லை, பெரியார் கழகம் அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது. சாமி பேரை வச்சுக்கிட்டு பண்றியா, சாமி இல்ல போ, சாமி வந்தா எந்திரிச்சு வணங்க போறேன், என்ன இப்போ போ, அவ்வளவுதாங்க. மறுப்பு தான். இந்த மறுப்பு நம்மிடத்தில் இருக்கிறதா? எத்தனை குப்பைகளை கொட்டி வைத்துக் கொண்டு விடுதலைக்கான தேடலில் இருக்கிறோம்னா, எத்தனை குப்பைகள்! இந்த குப்பைகளில் இருந்து விடுதலை பெறுவது எப்படி? கருத்துக்களில் இருந்து விடுதலை பெறுவது. கருத்து சுதந்திரம் மட்டும்தான், கருத்து சிந்தனை விடுதலை மட்டும்தான் நம்மை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துக்கொண்டு செல்லும். நீங்கள் உறுதியாக நில்லுங்கள். சொல்லி வைத்துத்தான் இவர்கள் அரசியல் நடத்துகிறார்கள். இந்த அரசியலில் இருந்து நம்மை நாம் காப்பாற்றிக் கொள்ள வேண்டாமா? ஆனால் என்ன என்றால், இப்படி பேசினால் ஒழுக்கம் மீறி பேசுகிறோம் என்று டிபன் பாக்ஸில் பட்டாசு வரும். என்ன செய்வது? சில விஷயங்களை ஏன் என்று கேட்க வேண்டியதாக இருக்கிறது. எதற்கு? ஏன் ஏன் இப்படி, ஏன் இப்படி இருக்கக்கூடாது? இதைத்தான் கேட்டார் தந்தை பெரியார். அதனால் தான் நமக்கு விடுதலை கிடைத்தது. மறுபடியும் அதற்குள்ளாக போய் உட்கார்கின்ற பொழுது ஏன் என்று கேளு சொன்னார். கல்பனா சொன்னார், குழந்தையுடைய தலைப்பை சொன்னார். சில விஷயங்களில் நாம் நம்முடைய சமூகத்தை விடுதலை அடைய செய்யாமல் நாம் சில விஷயங்களை அவர்களுக்கு சொல்லிக் கொண்டே இருக்க முடியாது. இப்பொழுது உங்களுக்கு நான் ரொம்ப ஆழமான ஒரு விஷயம் பெண்களுக்கும் ஆண்களுக்குமாக சேர்த்து சொல்கிறேன். ஒரு தாயாக, ஒரு சகோதரியாக, உங்கள் தோழியாக நின்று சொல்கிறேன், உங்கள் மகளாக.